அந்த காலத்திலிருந்து அண்ணா பெரியசாமி அண்ணன் கூட நான் நெருங்கிய பழக்கம் உண்டு. நம்ம அப்படி ஒரு வணிக குடும்பத்தில் சார்ந்தவங்க தான் அவங்க. வணிகத்தினுடைய ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்களையும் தெரியும். இப்போ கூட பெரிய வெள்ளம் வந்தது, ஒவ்வொரு இடங்களையும் தண்ணி தேங்கி நின்னுது. கிட்டத்தட்ட நான் இருக்கிறது ஆலங்குளத்தில், ஆனால் அக்காவுடைய செய்திகள் அவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அவங்க தூங்கலை, இரவு பகல் என்று தூங்கலை. அதே மாதிரி நமது மேயரும் அப்படிதான். ஆமாம், நம்ம எம்பி அமைச்சர் நம்ம எம்பி கனிமொழி அக்காவும் அதான். இவங்கெல்லாம் அங்கே வந்து நின்று ஃபீல்டு ஒர்க் பண்ணாங்க. இன்றைக்கி எந்த ஒரு காலத்திலேயும் ஒரு இல்லாதது, ஒரு அமைச்சர்கள், ஒரு எம்எல்ஏக்கள், ஒரு மேயர்கள், இவங்கெல்லாம் இன்றைக்கி இங்கே வந்து இன்றைக்கி ஃபீல்டு ஒர்க்கில் அவ்வளோ தூரத்துக்கு பண்ணி இன்றைக்கி இந்த தூத்துக்குடியை மீட்டு எடுத்திருக்காங்கன்னா அதோடைய பெருமைகள் வந்து நம்ம அமைச்சர்கள் தான் சேரும் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். எனது காலத்தை கருதி, அதாவது நிறைய தலைவர்கள் பேச வேண்டியிருக்குது, அமைச்சர் சென்னை செல்ல வேண்டிய இருப்பதனால, ஆமாம், இந்த 50 ஆண்டு, அதாவது 100 ஆண்டுகள் ஆகிறதுங்கிறாங்க இந்த மார்க்கெட்டை ஆரம்பித்து. ஆனால் 50 ஆண்டு சங்கம் ஆரம்பித்து ஆகிறது. ஆமாம், இன்னும் பல ஆண்டுகள் இந்த சங்கத்தினுடைய பெரிய வளர்ச்சி வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு
ஆ சரி சரி, வா வா.
இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாய் விளங்கக்கூடிய வணிக பெருமக்களை வணங்கி, அந்த வணிக பெருமக்களின் பாதுகாவலராய் விளங்கக்கூடிய வணிகர்களின் பாதுகாவலர் தென்பாண்டி சிங்கம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். வணிகர்களின் கலங்கரை விளக்கு விடிவெள்ளி எங்கள் பாசத்துக்குரிய அண்ணாச்சி AM Vikramraja அவர்களே, அதே போல இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே அனைவருக்கும் தெரியும் பெரியசாமி அண்ணாச்சி என்றால் என்ன என்று. எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் சொன்ன உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் எங்களது அண்ணாச்சி பெரியசாமி அவர்கள். அது மாவட்ட கலெக்டராக இருந்தாலும் சரி, மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, இருந்த இடத்தில் இருந்து ஒரு போன் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கக்கூடியவர்கள் எங்க பெரியசாமி அண்ணாச்சி. அந்த அண்ணாச்சி குடும்பத்தில் இருந்து வந்தவர் அத்தனை பேரும் அதே வழியில் வந்தவர்கள். இந்த மார்க்கெட்டை மீட்டெடுக்கும் முயற்சியிலே அன்றைய தினம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கடைசி நபராக நான் தான் பேசினேன். யாரும் அச்சப்பட வேண்டாம், இன்னும் ஓரிரு நாட்களிலே நமக்கு வேண்டிய அரசு ஆட்சிக்கு வர இருக்கிறது. அப்படி ஆட்சிக்கு வரும்போது நமது அக்கா கீதா ஜீவன் அவர்கள் ஆட்சி கட்டிலே அமைச்சராக வீற்றிருப்பார்கள், நம்மளுடைய கோரிக்கையை வென்றெடுத்து தருவார்கள் என்று கூறினேன். அதே போல அவர்கள் வந்தார்கள், மாவுசி மார்க்கெட் பிரச்சனையை மீட்டெடுத்து கொடுத்தார்கள். கைத்தட்டு காணாது, ஓங்கிய கரவொலி எழுப்புங்கள்.
அதே மாதிரி ஜெஸ்வரி பிரச்சனை ஒரு சங்க ஆண்டு விழாவிலே மாண்புமிகு மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களிடம் கூறினோம், இந்த செஸ் வரி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, வணிகர்களை பாடாப்படுத்துகிறது, இதற்கு ஒரு முடிவு வர வேண்டும். நீங்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் அந்த கோரிக்கையை எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னோம். அவர்களிடம் சொன்ன அந்த நல்ல நேரம் மறுநாளே நமது முதலமைச்சர் அவர்கள் செஸ் வரியை நீக்கி உத்தரவிட்டார்கள். இதுதான் அந்த குடும்பத்தில் உள்ள பாரம்பரியத்தில் வந்தவர்களுடைய வழி. அவர்களிடம் எந்த குறையை சொன்னாலும் உடனடியாக தீர்த்து வைப்பார்கள். இல்லை என்றாலும் கடவுள் தீர்த்து வைத்து அந்த புகழை இங்கே வழங்குவார்கள். அந்த இடத்திலே மரியாதைக்குரிய பெரியசாமி அண்ணாச்சி குடும்பம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இப்பொழுது காலத்தின் நேரம் கருதி ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். வணிகர்களுக்கு எங்கே திரும்பினாலும் மரண அடி விழுந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 நாளுக்கு முன்னால் ராமநாதபுரம் மாவட்டத்திலே கமுதியிலே ஒரு கடையிலே புரோட்டா கேட்டதற்கு நேரம் முடிந்து விட்டது, புரோட்டா இல்லை என்று சொன்னதற்கு அந்த கடைக்காரரை தூக்கி போட்டு அடி அடி என்று அடித்து நொறுக்குகிறார்கள். ஒரு மருந்து வணிகரை மாமூல் கொடுக்கவில்லை என்று அடி வெட்டி கொண்டு இரத்த களரியாக்கி வெட்டி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அந்த மருந்து கடை வணிகரை வெட்டி கொண்ட இடத்திலே நமது வணிகர்களின் பாதுகாவலர் விக்ரமராஜ் அவர்கள் ஆவேசத்துடன் கூறினார்கள், அந்த கையவர்களை இதே இடத்தில் என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்று. அந்த அளவுக்கு ஒரு வேதனை. நான் கூட நேற்று வாட்ஸ்அப் பதிவிலே ஒரு வார்த்தையை பதிவு செய்தேன், இந்த கயவர்களை மாறுகை மாறுகால் வாங்க வேண்டும் என்று, அப்பொழுதுதான் திருந்துவார்கள் என்று. வேதனையின் உச்சம். ஆகையால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நமது மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நமது மாண்புமிகு முதல்வரிடம் கூறி வணிகர்களுக்கு ஒரு சரியான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எடுப்பதில் மிக பெரும் பாடுபட்டு நமக்காக இந்த மார்க்கெட்டை பெற்று தந்தவர்கள் அவர்கள் என்பதை நாங்கள் மிக மிக பெருமை கொள்கின்றோம். இந்த மார்க்கெட் எங்களுக்கு இருக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே நாங்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி அதிலே புல்டோசர் விட்டு இடிக்கும் பொழுது எங்களது உயிர்மை நீங்கள் எடுத்துவிட்டு செல்லுங்கள் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு இந்த வணிக வளாகத்தை மீட்டு தந்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து இந்த மார்க்கெட் வணிகர்கள் அத்தனை பேரும் பல்லாண்டு எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய அனைவருக்கும் எங்களது மாநில தலைவர் எங்களுக்காக இந்த மார்க்கெட்டை மீட்டெடுப்பதற்காக அக்காவோடு சேர்ந்து எங்களுக்கு வியூகம் வகுத்து கொடுத்து சென்னையிலே பல முறை அவர்களோடு பேசி எங்களுக்காக அவர்களை நாங்கள் பார்த்து நிறைய முறை பார்த்து எங்களுக்காக இந்த மார்க்கெட்டை மீட்டு தந்த எங்களது தலைவர் எம் விக்ரமராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஸ்ரீ வயங்காவலர் குழு தலைவர் ஏசி செந்தில்குமார் அவர்களை சால்வை அணித்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தலைவர் சோலைப்பராஜ் அவர்கள் சால்வை அணித்து கௌரவிப்பார்கள். சால்வை அணித்து கௌரவிப்பார்கள். இப்பொழுது ஏசி செந்தில்குமார் அவர்களை பேசும்படி அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும், எங்கள் வழிகாட்டி அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கும், வியாபார சங்க தலைவர் அண்ணாச்சி விக்ரமாதித்த அண்ணாச்சி அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த பகுதியை சார்ந்தவன். நான் கவுன்சிலராக இருக்கும் போதுல தான் இந்த பகுதியில் வந்து அக்கா வந்து நிறைய நல்ல உள்ள மார்க்கெட், மீன் மார்க்கெட் வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காண்டி முத முதல்ல வந்து அக்கா வந்து அமைச்சராக இருக்கும் போதுல இந்த இடத்துல பணியை செஞ்சு கொடுத்தாங்க போன பீரியடில். அப்பவும் இந்த மார்க்கெட் வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு தான் அக்கா பண்ணி கொடுத்தாங்க. அக்கா முதல்ல ஓட்டு கேட்டுக்கு வரும்போதுல இங்கே உள்ளவங்க சொன்னாங்க, எல்லாரும் வர்றீங்க போறீங்க, எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்தில் அக்கா சொன்னாங்க, நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் இந்த மார்க்கெட்டை உயர்த்துவேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி மீன் மார்க்கெட்டுக்கு வந்து விமோசனம் கொடுத்து அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றம் நடந்தது. அப்புறம் வந்து மார்க்கெட்டில் நிறையா உயர்த்ததுக்காண்டி நிறையா மாற்றம், ஸ்மார்ட் சிட்டி அது இதுன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணாங்க. எங்கள் அக்கா வந்து அப்போ எதிர்கட்சி எம்எல்ஏ. அந்த நேரத்தில் வந்து வியாபாரிகள் 1-2 பேர் மட்டும் அக்காட்ட வந்து தனியாக வந்து பார்த்து பேசினாங்க. அக்கா இப்படி இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அக்கா அப்போ சொன்னாங்க, நாங்கள் மேலே சட்டசபையில் பேசுகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. பேசினாங்க. ஆனால் அந்த நேரம் எங்கள் பேச்சை யாருமே கேட்கல. அக்கா திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருந்தாங்க. ஆனால் 1-2 வியாபாரிகள் தவிர மற்ற யாருக்குமே அது தெரியாது. அப்போ இடிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு எல்லாம் வரும்போச்சுல முத முதல்ல என்கிட்ட வந்து பேசினாங்க வியாபாரிகள். அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அண்ணாச்சி சொன்னால் சொன்னபடி நடப்பாங்க எங்கள் அண்ணாச்சி பெரியசாமி அண்ணாச்சி. அதே மாதிரி நீங்கள் முதல்ல எங்கள் அக்காவை நம்புங்க, அப்புறம் என்ன நடக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கரெக்டாக அக்காட்ட வந்து பேசினாங்க. உங்களோட உங்களா நான் துணை நிற்பேன், எந்த விதத்துலையும் நான் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக துணை நிற்பேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் வந்து நின்று செய்ய முடியாததை இது வரைக்கும் நான் பெருமையோடு சொல்லுவேன், போன ஆட்சியில் செய்ய முடியாததை அக்கா செஞ்சு கொடுத்தாங்க இந்த மார்க்கெட்டுக்காண்டி. காலையிலே அடிச்சிருவாங்க, வியாபார சங்கத்துலேருந்து அடிச்சிருவாங்க. ஏன்னா அக்காவை பார்க்கணும், இந்த மாதிரி பிரச்சனை எப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க. அக்கா வந்து பார்த்துருவாங்க. அப்படி வந்து நிப்பாட்டினது தான் அந்த ஸ்மார்ட் சிட்டியில் வந்து நிப்பாட்டி இந்த வியாபாரிகள் சங்கத்தை உடைய கோரிக்கையை ஏற்று இந்த மார்க்கெட்டை வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க. நீங்கள் என்றைக்கும் சொன்னபடி அக்கா செஞ்சு கொடுத்துட்டாங்க. வருங்காலத்துலேயும் நீங்கள் எங்களுக்கு வந்து துணையாக இருக்கணும், அக்காவுடைய கரத்தை வலுப்படுத்தணும்.
இதே பார்டர் பஜாரையும் அக்கா காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வியாபாரி சங்கம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இதே மாதிரி தூத்துக்குடிக்கு எப்பவும் பாதுகாப்பாக அக்கா இருக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. எந்த நேரத்துலையும் அக்காச்சி அண்ணா எங்கள் அண்ணாச்சி வந்து எப்படி உறுதுணையாக இருந்தாங்களோ அதே மாதிரி வியாபாரிகளுக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி வருங்காலத்திலும் நீங்கள் வந்து எங்களுடைய.